தி மோனோலாக் வீட்டு அலங்கார பொருட்கள் விற்பனை மையம். அனைத்து பொருட்களுக்கும் 10 முதல் 20% வரை தள்ளுபடி. நந்தனம் YMCA மைதானத்தில் நடைபெறும் சென்னை புத்தக கண்காட்சியில் செயல்பட்டு வருகிறது.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சி மற்றும் வன்னியர் கூட்டமைப்பின் தலைவர் திரு CN Ramamoorthy அவர்கள். வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கங்க.
ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மகிழ்ச்சி சார், நல்லா இருக்கேன்.
இந்த நியூ இயர் எப்படி போயிட்டு இருக்கேன்?
சிறப்பாக போச்சு. இனிய புத்தாண்டு நாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்லா துவங்கி. நன்றிங்க. உங்களுக்கு உரித்தாங்க.
எஸ் சார், உங்க கூட நான் நிறைய இன்டர்வியூஸ் பண்ணியிருக்கேன். பாட்டாளி மக்கள் கட்சி அந்த இஷ்யூஸ், ஜென்ரல் இஷ்யூஸ், ரிசர்வேஷன் சம்மந்தப்பட்ட டாபிக் இப்படி நிறைய நம்ம பேசியிருக்கோம். பாமக பத்தி பேசும்போது பாட்டாளி மக்கள் கட்சின்றது அவங்களுடைய டெஃபனேஷன். நீங்க வந்து எப்பயுமே ஒரு புது டெஃபனேஷன் ஒன்று கொடுப்பீங்க, பாசமுள்ள மகன் கட்சி அப்படின்னு கொடுப்பீங்க. ஆனா சமீபத்தில் நடந்த நிகழ்வுகள்லாம் பார்க்கும் பொழுது இந்த பாசமுள்ள மகன் கட்சி மாதிரிலாம் தெரியல, பேரன் கட்சி மாதிரி இருக்குன்னா எல்லாரும் பேசிக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க? பாசமுள்ள மகன் கட்சி அப்படின்றத டெஃபனேஷன்ல இருந்து இப்ப மாறுபடுறீங்களா, இல்ல இன்னும் அதுலயே தான் நிக்கிறீங்களா?
இல்லை, அவரு பாசமுள்ள மகன் கட்சி தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்ன செய்கிறாரு? பணத்துக்கான மகனுக்கான கட்சி. அவங்களுடைய சிங்கிள் அஜெண்டா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்புமணிக்கு அமைச்சர் பதவி வரணும், அதுதானே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க நடத்துகிற இந்த நாடகம்லாம் இருக்குது இல்லைங்களா, அப்பவும் அன்புமணிக்காக தான் அவர் நடத்துறாரு. ஆனால் வெட்ட வெளிச்சமா இது இன்றைக்கு இல்லை, எப்போ அன்புமணியை தலைவராக போட்டாங்களோ அப்பவே இருந்து அவங்களுக்கான ரிஃப்ட் வேற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ramadoss அவர்கள் தான் தான் என்னுடைய இதுதான், நான் வந்து எதையும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இதுவரை இல்லாத ஒரு சூழல் இப்போ வந்து அவர் செய்ய இது மாதிரி பேச மாட்டார்.
இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படி பேச மாட்டாரா? நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் உழைச்ச கட்சி நான் பேச மாட்டாரா?
இல்லை, அவர் பேசுவார், ஓப்பன்ல பேச மாட்டார், பையனை எதிர்த்து பேச மாட்டார். ஸோ அப்போ என்ன நடந்தது இதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து அறிக்கைகள் எல்லாம் கோக்கா மணி பேர்ல வரும். அவர் தலைவராக இருக்கிற வரல, அவர் வந்து ramadoss அவருடைய அனுமதியோடு இந்த இவர் கட்சியினுடைய நிர்வாகிகளை நியமனம் செய்கிறோம், நீக்கிறோம், மாற்றி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. ஆனா இப்போ அன்புமணி வந்த பிறகு, தலைவராக அவரை வந்து முடிசூடிய பிறகு என்ன நடக்குது அந்த கட்சியிலன்னா, எல்லாமே அவர் வச்சுக்கிட்டார். யாரு? ramadoss. எந்த நியமனம், நீக்கம், மாற்றம் எல்லாமே அவரே அறிவிக்கிறார்.
மணி இருந்தப்பவும் அப்படிதான்.
மணி இருந்தப்போ அப்படி கிடையாது, மணி அறிவிப்பார்.
ஓகே ஓகே,
அதுதானே கேட்கிறாரு, இப்ப நான் வந்திருக்கேன்ல, எனக்கு ஏன் நீங்க பண்ண மாட்டீங்க அப்படின்னு தான் கேட்கிறாரு. ஸோ இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அதுக்கு முதல் முதல்ல ஒரு விஷயம் வந்து என்னன்னா, இப்போ வந்து கௌரவ தலைவராக கோக்கா மணியை பண்ணும்போதே உங்களுடைய சன்னுக்கு நாங்கள் வந்து ஒரு முக்கிய பதவி தரோம் அப்படின்னாங்க. ஸோ அதே மாதிரி வந்து அவருக்கு வந்து ஒரு முக்கிய பதவியாக இளைஞர் சங்க தலைவர் கொடுத்தாங்க, சன்னா தமிழ்குமரனுக்கு கொடுத்தாங்க.
கோகாமணியோட பையன். ஓகே. ம்
ஒரு அதுக்கும் பேரம் பேசி காசு வாங்கிட்டு தான் கொடுத்தாங்க. அது கொடுத்துட்டு கொஞ்ச நாளுக்குள்ளே அவரே வந்து என்ன பண்ணிட்டாரு, எனக்கு வேணான்னு ராஜினாமா பண்ண வச்சுட்டாரு. அதுக்கு நெருக்கடி கொடுத்தது அன்புமணி. என்னை தவிர நான் வந்து இதுல வந்து நான்
இல்ல இன்செக்யூர் ஆகிறாரா அன்புமணி? வேற ஒருத்தவங்க கட்சிக்குள்ள வர்றது அப்படின்றது தன்னுடைய பதவிக்கு ஆபத்து அப்படின்றத நினைக்கிறாரா?
இல்லை, இவருக்கே ஒண்ணுமே இல்லையே, அன்புமணிக்கு எங்க என்ன இருக்குது? அதுதான் ஒரே அடியா தடால் அடியா அடிச்சு விட்டார்ல, எல்லாம் நான் சொல்றதான் நடக்கணும், பிடிக்கலையா போய்கிட்டே இரு அப்படின்றாரு. ஸோ அந்த பொதுக்குழுல வெடித்த விவகாரங்களை பார்க்கும்பொழுது இன்னும் வெளி பார்வைக்கு எப்படி தோற்றமளிச்சதுன்னா, இவர் வந்து ramadoss வந்து வீழ்த்தப்பட்டார், அன்புமணி வந்து வெற்றி பெற்றார், நம்ம முகுந்தன் வந்து வெளியேற்றப்பட்டார். அப்படிதான் சூழல் இருந்தது. ஆனா இன்றைக்கு வந்து பிரஸ் மீட்ல என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அந்த இவர் முகுந்தன் வந்து முடிசூடப்படுகிறார். அவருக்கு வந்து அந்த பதவி கொடுத்துட்டேன் நான், என்னுடைய நியமன கடிதமே நான் கொடுத்துட்டேன்றார். அன்புமணிக்கு என்ன சொல்றார், அன்புமணி வந்து இதுல வந்து
அன்புமணி இவ்வளவு முரண்படுறாரு, முடியாதுன்னு சொல்றாரு, நேத்து வந்த பையன் அவனுக்கெல்லாம் அதுக்கு பொறுப்பு கொடுக்குறீங்க, கட்சிக்கு உழைக்கல அப்படின்லாம் சொல்றாரு. அதெல்லாம் தாண்டி ramadoss பிடிவாதமாக நிற்கிறது என்ன?
இல்லை, நேத்து வந்து பையன் சொல்றதெல்லாம் தப்பு. அந்த கட்சியில் இதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் வந்து பதவி கொடுத்தது எதன் அடிப்படையில் கொடுத்தீங்க? அன்புமணிக்கு என்ன கட்சி வேலை செஞ்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்ட வந்தாரு. அவரை கூட போய் ராஜ்யசபா எம்பின்னு கலைஞர்கிட்ட சொல்லி கேட்டு உடனே மந்திரி வாங்கி கொடுத்தாரு. அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார், எத்தனை கூட்டத்தில் கலந்துக்கினாரு, எத்தனை ரூபாய் செலவு பண்ணாரு. ஸோ அதுக்கு அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா அரங்கவேலுன்னு ஒரு ரயில்வே துறை அமைச்சராக இருந்தார். அவரு வந்து அரசு பணியில் இருந்தார். அவர் வந்து ஓய்வு பெற்றாரு. அவரை வந்து கூப்பிட்டு அவருக்கு ஒரே நாள்லயே அவர் வந்து எம்பிக்கு வந்து நிற்க வச்சுங்க, அடுத்ததும் மந்திரி ஆக்குனீங்க. அதே மாதிரி பொன்னுசாமி ramadoss அவர்களுடைய வந்து சத்தியசீலனுடைய எம்சி ராஜா ஹாஸ்டல்ல தங்கி படிச்சவர். அவரை வந்து கூப்பிடுறீங்க, சிதம்பரத்தில் நிற்க வைக்கிறீங்க, ஒன்னு மந்திரி பதவி கொடுக்குறீங்க, மந்திரி பதவி அப்படி கொடுத்துருக்கீங்க. அதுக்கு அடுத்தது அந்த கட்சியில வர்றவங்க எல்லாருக்குமே பெரும்பாலும் ஒருத்தருங்க ராஜேஸ்வரி பிரியான்னு இருந்தாங்க. அவங்களுக்கு வராங்க, காலையில சேர்றாங்க, மதியானம் வந்து இளைஞர் சங்க செயலாளர்னு கொடுக்குறீங்க. அதே மாதிரி வினோபான்னு ஒருத்தர் வந்து பேசுறது ஸ்போக்ஸ்மேன் மாதிரி அவர் வராரு, சேர்ந்த உடனே அவருக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறீங்க. பொங்கலூர் மணிகண்டன் ஒருத்தர், அவரும் வராரு, சேர்றாரு, மதியானம் சாயங்காலத்துக்குள்ளே அப்பவே அறிவிப்பு மாநில துணைத் தலைவர்னு கொடுக்குறீங்க. சரி, அதுல சேர்றவங்க எல்லாம் அதே தான் மன்சூர் அலிகான், அதே தான் யாருக்கு ஒன்னாலும் அதே தான் கொடுக்குறீங்க.
மன்சூர் அலிகான்லாம் பாமக இருந்தாரா?
ரஞ்சித்து, ஆமா ஆமா எல்லாம் இருந்தாங்க, எல்லாரும் வருவாங்க.
ஓகே,
வந்த உடனே முதல்ல இல்லை முதல்ல வந்த உடனே அவங்களெல்லாம் வந்து வேஷம் கட்டி ஆட விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க பாவம் இவர் தெரிஞ்ச உடனே துண்டை காணோம் துணியை காணோம்னு போய் சேர்ந்துட்டாங்க.
ரஞ்சித் தெரியும்.
ஸோ இப்போ மாதிரி நடைமுறையில் எல்லாருமே அப்படிதான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி அவர் சொல்லும் பொழுது அந்த 4 மாசம்
அப்போ அப்படி இருக்கும்போது இதான் யூஸ்வல் பாமக ரூட்டுன்னு இருக்கும் பொழுது ஏன் முகுந்தனை பார்த்து மட்டும் அன்புமணி பதறாரு, ஆர் இன்செக்யூர் ஆகுறாரு?
இல்லை இல்லை எதுக்கு பதறாருன்னா, நம்ம வந்து எல்லாம் நம்மளை விட்டு போயிட போகுது. அவர் வந்து ஏற்கனவே அப்பாவும் பிள்ளை
சார் அமைச்சரா இருந்திருக்காரு, கட்சியோட அடுத்த வாரிசு, சின்ன நல்லா கூப்பிடுறாங்க. அவர் வந்து ஒரு சின்ன பையன், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்ல, அவருடைய அனுபவத்துல, அரசியல் அனுபவத்துல சின்ன பையனை பார்த்து பயப்படுறாருன்றது.
இல்லை அவங்க அக்கா பையன். அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் வந்து பேச்சுவார்த்தை வந்து அவ்வளவா இல்லை. அம்மாக்கும் பேச்சுவார்த்தை இல்லை, யாருக்கும் இல்லை. இப்படி இந்த சூழலில் தான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க இந்த மாதிரி அறிவிக்க போறோம்னு. அவரையும் கூட்டிட்டு வந்தாங்க. முகுந்தனையும் அவர் தானே கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போயிட்டாங்க. அறிவிக்கும் போது இந்த மாதிரி ஒரு பதட்டமா மைக்கை தூக்கி போட்டு நான் உடனே எழுந்தவன் என்ன சொல்றாரு, நான் வந்து பனையூர்ல வந்து அலுவலகம் வச்சிருக்கேன், அதெல்லாம் ஒரு நாள்ல வைக்க முடியுமா? அது ஒரு அலுவலகத்தை ரெடி பண்ணி அதெல்லாம் வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து இந்த நம்பரு என்ன கான்டாக்ட் பண்ண
ஆனா இது வந்து ஒரு ஜனநாயக நடைமுறைன்றாங்களே, ஒரு கட்சியில இந்த ஐடியாலஜிக்கல் டிஃபரன்சஸ்லாம் இருக்கும், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும், அதெல்லாம் பேசுறதுதான் ஒரு கட்சி.
இல்லை இல்லை
இதெல்லாம் ஒரு ஜனநாயக
யார் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பேசுவது தானே. சொத்து பிரச்சனை தான் அது வருது. ரெண்டாவது வந்து பனையூர் பண்ணையார் ஆயிட்டார் அன்னையிலேருந்து அன்புமணி. பனையூர் பண்ணையார் வா அங்கே வந்து பாருங்கன்னு உடனே அவர் வந்த உடனே இதுக்கு பண்றார். என்ன பண்றாரு, 9 மாவட்ட செயலாளர்களை வந்து இவர் கூட்டிட்டார். கூட்டம் 2 நாளுக்கு முன்னாடி கூட்டி அதில் எல்லாம் வந்தாங்க. அதில் அந்த ஆக்கி மூர்த்தி, AK மூர்த்தின்னு சொல்கிறாங்களே, அவரு வந்து அதில் கலந்துக்கிறாரு. ஸோ 3 மாவட்டங்கள்லேருந்து 9 மாவட்ட செயலாளர்கள் அந்த பனையூர் பண்ணையில் இந்த அன்புமணி இதில் வந்து பண்ணையார்கிட்ட போய் எல்லாம் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, எல்லாம் செஞ்சு.
இல்ல. இப்போ கட்சின்றது யார்கிட்ட இருக்கு? அன்புமணி கிட்ட இருக்கா, ramadoss அவர்கள்ட்ட இருக்கா?
ramadoss தான் வச்சிருப்பாரு. அவர் எப்படி கட்சி அவங்ககிட்ட கொடுப்பாரு?
ஆனா இல்ல சார், அன்னைக்கு பார்க்கும் பொழுது அந்த கூட்டம் நடக்குது, இவர் சண்டை போடும் பொழுது உடனே எல்லாரும் அன்புமணிக்கு ஆதரவாக கோஷம் போறதை பார்க்க முடிஞ்சது. அடுத்ததா இன்னொன்று நடந்துச்சு. என்னன்னா அவர் இறங்கி கீழே போயிட்டாரு. கீழே போனோடனே அவர் கார்ல ஏற போறாரு, இவரோட கார் அங்க பின்னாடி நின்று ஒரு 4 காரை மறைச்சிட்டு அவர் வழி வேற விடல, வழி விழுந்து அவரை லாக் பண்ணிட்டாங்க.
அரை மணி இல்லை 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 அரை மணி நேரத்துக்கு மேலே அவரை காரை வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க.
அந்த மாதிரி கிட்ட
அது இல்லாமல் எல்லாருமே அன்புமணி வாழ்க வாழ்கன்னாங்க.
ஆமா
ராமதாஸுக்கு வந்து சத்தியசீலருக்கு வந்து ஆரம்ப காலத்துல இருந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, வயசானவங்க அவங்கெல்லாம் அங்கே இருந்தாங்க. அன்புமணி தான் திட்டம் போட்டு தானே கூட்டிட்டு போறாங்க. எந்த நாடகமா இருந்தாலும் அதுக்கு கோஷம் போடணும், எல்லாம் பண்ணணும், எதிர்ப்பு தெரிவிக்கணும். வரும்பொழுது எப்படியாப்பட்ட ஆட்களை கூட்டிட்டு போறாரு? இளைஞர்லாம் இருக்கிறவங்கள கூட்டிட்டு போறாரு. கட்சிக்கு வந்து இது இல்லாதவங்கெல்லாம் கூட்டிட்டு போறாரு. அவங்களுக்கு என்ன கொடுக்குறாரு? உற்சாக பானம் கொடுக்குறாரு, உணவு கொடுக்குறாரு, கை செலவுக்கு காசு கொடுக்குறாரு. அவங்க என்ன மாதிரி கத்துறோன்றது முதல்ல கொடுத்து சொல்லி தானே கூட்டிட்டு போறாரு. அதுதானே அங்கே நடக்குது. சொல்லி வைத்த நாடகம் அங்கே நிறைவேறுது. அதுக்கப்புறம் அவர் கிளம்பி அவர் போயிடுறாரு. இவர் போயிட்டு இவர் வந்து நான் சொன்னது சொன்னது தான் போயிட்டாரு. இன்றைக்கு என்ன சொல்றாரு காலையில? நான் ஏற்கனவே அறிவிச்சு
அன்னைக்கே முடிவு பண்றா, சொன்னதுதான் அன்னைக்கு, அவ்வளவுதான்.
இல்லை இல்லை அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு ஆர்டர் நான் கொடுத்துட்டேன் ப்ரெஸ் மீட்ல, இப்போ காலையில நான் கொடுத்துட்டேன். அவர் தான் வந்து
அப்புறம் அன்புமணியை மதிக்க மாட்டாரு, அன்புமணியுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடையாது பாமகலன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை அதாங்க இவர் வந்து கட்சியை என் பக்கம் இழுக்கணும், அவர் பக்கம் என்னன்னா 2 பேரை ஸ்பிளிட் ஆகி போனால் பார்கெனிங் பவர் நல்லா பண்ணிக்கலாம். நீ ஒரு கட்சி பேசு, நான் ஒரு கட்சி பேசலாம்னு பேசலாம். ஆனால் அன்புமணிக்கு இருக்கிற நெருக்கடி வந்து ராமதாஸுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு பாட்டாளியா கோர்ட்டில் படிக்கட்டி ஏறி இறங்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே நீதிமன்ற வழக்கு இருக்குது. அவரை வந்து மருத்துவக் கல்லூரி உரிமையை கொடுக்கிற வழக்கு இருக்குது. அது தப்பா கொடுத்துட்டாருன்னு வழக்கு இருக்குது. அப்புறம் வந்து இது கேதன் தேசாய் வழக்கு இருக்குது, 1200 கோடி ரூபாய் 7 டன் கோல்டு கொடுத்த வழக்கெல்லாம் அவர் படியேட்டு ஏறி இறங்கிட்டு இருக்காரு. இன்றைக்கு வரலாம் சிபிஐயினுடைய இதுல வழக்கு அது இருக்குது. சிபிஐ வந்து இனிஷியேட்டிவ் பண்ணிட்டா இதை நடத்தணும்னு சொன்னா டைரக்டரேட் ஆஃப் என்போர்ஸ்மெண்ட் உடனே அன்புமணியை கைது பண்ணி திகார் ஜெயிலில் போட்டுரும். அதுக்கு வந்து கால நேரம் அவகாசம்லாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்குது, அதுலேருந்து தப்பிச்சுக்கணும்.
அதுக்குதான் பாஜக கூட்டணி. ஏன்னா இதுவுமே சொல்றாங்க, ramadoss வந்து அதிமுக கூட்டணி போகணும் அல்லது பாஜக வேணாம்னு நினைக்கிறாரு. பட் அன்புமணி விடாம கண்டினியூஸா என்ன ஆனாலும் சரி பாஜக தான் அப்படின்றதுல உறுதியா இருக்காருன்றது.
ஆமா, அதுதான் அவரே சொல்றாரு இல்ல. முதல்ல என்ன சொல்றாரு, பாஜகவா, பாஜகலாம் ஒரு கட்சியா, அந்த கட்சிக்கு யாரும் போகக்கூடாது. ஆனா பாமகவிலேருந்து 23 எக்ஸ்எம்எல்ஏ 2 எம்பிங்க அங்கதான் போய் சேர்ந்தாங்க. சேர்ந்தவங்க யாரும் திரும்பி வராதனால அது ஒன் வே டிராஃபிக். அவர் சொல்றது தான். பாமகன்ற இதுல இருக்கிற யாருமே எந்த கட்சிக்கு ஒன்னாலும் போங்க, ஆனா பிஜேபிக்கு போகாதீங்க. அடுத்தது என்ன சொல்றாரு, அதுக்கு என்ன கட்சியினுடைய இது நிர்வாகம்லாம் எப்படி இருக்குது டெல்லி. பாமக, அந்த பாமகவை பொறுத்தவரையில ramadoss சொல்றாரு, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதாவது மோடிக்கு மார்க் போனா 0க்கு கீழே ஏதாவது இருக்குதா சொல்லுங்கன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அங்கதான் போய் கூட்டணி வைக்கிறார். கூட்டணி வைக்கும் போது என்ன சொல்றாரு, தேசிய நலன் கருதி கூட்டணின்றார். மகன் நலன் கருதி தான் ஒரு கூட்டணிக்கு போனார். இது எல்லாருக்கும் பச்சையா தெரியும். ஸோ
ஆனா இப்ப மகன் கூட பிரச்சனையா இருக்கு, அதான இங்க முக்கியமான சிக்கல்.
இல்லைங்க, மகன் இப்போ மகன் கூட பிரச்சனை என்ன பிரச்சனை இருக்குது, நாடகம் போட்டாங்க 2 பேரும், நீ இந்த பக்கம் பார்த்துக்க நான் அந்த பக்கம் பார்த்துக்க. இப்ப என்ன ஆகுது, 2 பேரும் அங்க ஏற்கனவே கோஷ்டியா இருக்குது. அன்புமணி யாரையும் அந்த பழைய கட்சிக்காரங்கெல்லாம் அந்த அருள்மொழி தீரன் இவங்கெல்லாம் போனோம்னா அங்க கிட்டே சேர்க்கறதுக்கு ஏன் இங்க வந்து தொல்லை பண்றீங்க, அவரை இங்க வராதீங்கன்னு துரத்தி அடிக்கிறார் அவருக்கு. இதுல
ஆனா அன்புமணி தானே எல்லா இடத்துலயும் ஐயா ஐயான்னு உருகுவாரு. ஐயா எவ்வளவு பெரிய ஒரு லீடரா இருக்காரு தமிழ்நாட்டுல, ஐயா என்னென்ன தியாகங்களை பண்ணிருக்காரு.
ஆமா, அதுதான் நானும் சொல்ல இல்லை, அதான் அன்புமணிக்கு ramadoss கோயா பால்ஸ், ramadossுக்கு அன்புமணி கோயா பால்ஸ். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து சொல்வார், என்னுடைய இவர் வந்து சத்தியசீல ramadoss மட்டும் இங்க பிறந்ததுனால இப்படி இருக்கிறாரு, வேறு மாநிலத்துல பிறந்தா இந்தியாவுக்கே தலைவராக இருந்திருப்பாரு, வேறு உலக நாடுகள் எங்கேயா பிறந்திருந்தா உலகத் தலைவராக இருந்திருப்பாருன்னு சொல்லி அவர் பேசுறாரு. அதெல்லாம் பரவாயில்ல, இவர் பட்ட கஷ்டத்துக்கு இதுக்கு ஒரு பாரத் ரத்னா அவார்டாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு அவரு. இவரை பொறுத்தவரை என் பையனை மாதிரி திறமசாலி யாரு, இவரை மாதிரி யாராவது எதிர்கொள்ள முடியுமா, பேச முடியுமா, செய்ய முடியுமாலாம் அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து மற்றவங்களை ஏமாத்துறதுக்காக மற்றதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து இவங்க 2 பேருக்குமான ரிப்ட் என்பது, இவங்க வந்து அவங்களுடைய மகள் கேட்குறாங்கல்ல, அது வந்து மூத்த மகள் தானே அது காந்தி, இவருடைய அன்புமணியினுடைய முதல் பொண்ணு சம்யுக்தாவை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கா? பிரதீபன் என்ற டாக்டர். அவர் யாரு? இவருடைய சொந்த அக்கா பையன்.
ஓகே.
சொந்த அக்கா பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து எங்க போக போகுது? சொத்து பிரச்சனை தான். டாக்டரை பார்க்க முடியுன்ற ஒரு சூழல் வந்து
அப்ப விரைவில் கட்சியை வந்து கட்சியில ஒரு ஸ்பிளிட் வராத எதிர்பார்க்கலாமா? கட்சி உடையறதுக்கான வாய்ப்பு
ஏங்க அது ஏற்கனவே வெற்றிகளை உடஞ்சி போயிடுச்சு. எப்போ வந்து அவர் வந்து அன்புமணி என்ன சொல்றாரு, நான் வந்து இங்க பனையூர் பண்ணையில நான் தனியா கட்சி ஆரம்பிச்சிட்டேன், பனையூர் பண்ணையார் ஆயிட்டேன், நீங்க வாங்கன்னு சொல்லி இப்போ 9 மாவட்ட செயலாளரை வர வச்சு பேசுகின்ற பொழுது அப்புறம் என்ன இருக்குது? கட்சி போனது போனது தான். இவர் அந்த பக்கம் நான் தான் கட்சி நடத்த கொண்டாரு, இவர் இந்த பக்கம் நான் தான் கட்சி நடத்த கொண்டாரு. அந்த ஆதி காலத்துல இருக்கிறவங்க போனவங்க வந்தவங்களாம் இப்ப நிறைய பேர் என்ன நினைச்சாங்கன்னா, சரி ராமதாஸ் இருக்கிறவங்களும் ஏதோ கட்சி கொஞ்சம் உருட்டின்னு இருப்பாங்க, அன்புமணி வந்தா சுத்தமா அழிச்சிடுவாரு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ராமதாஸே கட்சியை காணாம அடிக்கிறாரே. அன்புமணி வந்த பிறகு கட்சியினுடைய அங்கீகாரம் போச்சு. அன்புமணி வந்த பிறகு கட்சி வந்து நிலைகுலைந்து போச்சு. ஸோ அங்கீகாரம் போனது இல்லாமல் சின்னத்தையும் முடக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க? இப்போ ஆரம்பத்திலேருந்து ஆவணாவலன் தான் அவங்க ஆரம்பிக்கணும். ஸோ இவங்க 2 பேருக்கிற மோதல் மட்டும் இல்லை, அது ஏற்கனவே அந்த கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த நிர்வாகிகள் மட்டும் அதை வச்சு ஏதாவது பணம் பண்ணணும், அதை வச்சு ஏதாவது தேர்தலில் போட்டியிடணுன்றவங்களை தவிர பொதுவான மக்கள், அந்த சமுதாய மக்களும் பொதுமக்களும் ஏதாவது ஓட்டு போடுற அளவுக்கு அட்ராக்ட் பண்றதுக்கோ எந்த திட்டங்களும் இல்லை. எதுக்கெடுத்தாலும் சும்மா அறிக்கை, காகித அறிக்கை, ஒரே அறிக்கையை விட்டு ஒரே அக்கப்போர் பண்றதை தவிர்த்து வேற என்ன அவங்க பண்றாங்க? பண்ணலையே. ஒன்றும் செய்வதற்கான வாய்ப்பும் சூழலும் இல்லை. இப்போ இன்னைக்கு கூட வந்து என்ன பண்றாங்க, ஆர்ப்பாட்டம். இவங்க வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள பாலியல் வன்கொடுமை நடந்ததுக்காக பண்றீங்க, எல்லாம் கரெக்டு. நீங்க இருந்தீங்கல்ல மணிப்பூர்ல நடந்தது இல்லை பாலியல் வன்கொடுமை, அங்க போய் என்ன பண்ணாங்க? இவங்க தானே நடத்துறாங்க. அவங்க ஏன்னா அவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க, அதை பத்தி பேச மாட்டாங்க. கோர்ட்ல வந்து நீங்க பேசக்கூடாது. இப்போ வழக்கெல்லாம் போட்டாங்கல்ல, என்ன சொன்னாங்க? ஏன் வந்து இதை அரசியலாக்குறீங்க? ஏற்கனவே 3 IPS போட்டு நியமனம் பண்ணி அதை வந்து நிர்வாகம் பண்ண. ரெண்டாவது ஹைகோர்ட்டே வந்து என்ன பண்ணிட்டா தானா முன் வந்து சுமட்டோ
மிக கடுமையா கண்டிச்சிருக்காங்க. சோமட்ரோன்
எடுத்து பண்றாங்க. ஸோ ஏன் நீங்க பண்றீங்கன்றாங்க. அதை வந்து யாரு பண்ணணும்? அந்த கட்சி அறிவிச்சு கட்சியில இருக்கிறவங்க தானே பண்ணணும். அந்த கட்சி மகளிர் அணி பண்ணணும், இல்லை கட்சியில இருக்க வேற யாரும் பண்ணணும். அவர் அங்க அவர் ஆளுமை காமிச்சா இங்க நான் என் ஆளுமை காமிப்பேன்னு அவங்க ஒய்ஃப் அனுப்பி பண்றாங்க, சாமியா பண்றாங்க. மற்றவங்க எல்லாரும் அதுல வந்து இருக்காங்க. இப்போ வந்து அந்த கட்சிக்கு பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க யாரு? அதுல இருக்கிறவங்க திலகபாமா, அவங்க இல்லை, அவங்களுக்கு தலைமையில் கிடையாது. இல்லை மகளிர் அணியில இருக்கிற தலைமை செயலாளர் அவங்களும் யாரும் வரலையே, இவங்க தான் பண்றாங்க. ஸோ இப்போ என்னன்னா கட்சி ரெண்டா போனது. இந்த இது இவங்களை நம்பி இருக்கிறவங்க எங்க போவாங்க? அங்க போவாங்களா, எங்க போவாங்களா? இவங்க ஆமா வேற கட்சிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இல்ல வேற கட்சிக்கு போக போறாங்களா?
ஏன்னா இவங்க வந்து இடஒதுக்கீடை பத்திலாம் பேசுறாங்க எவ்வளவு காலம். நான் வந்து இத்தனை இடஒதுக்கீடு கொடுத்தேன், அத்தனை இடஒதுக்கீடு கொடுத்தேன், முஸ்லீம்களுக்கு வாங்கி கொடுத்தேன், இவங்களுக்கு அருந்ததிற்கு வாங்கி கொடுத்தேன், ஏன் வன்னியருக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்குறாங்கல்ல. நீங்க பேசினாலே அது வந்து இடைஞ்சலா போகுது, தப்பா போகுது. எப்பயுமே இன்னொருத்தர் உழைப்பை வந்து அவங்க திருடுறாங்க. 10.5% என்னால் வந்தது. நான் ஆரம்பத்திலே சொல்றேன், எல்லா இது ஆவணங்கள்லேருந்து எல்லா அரசு சொல்லி தானே சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்புறாங்க. அதையும் மீறி என்னன்னா அடாவடியா நான் தான் இது பண்ணேன், எங்க போராட்டம் அதெல்லாம் இல்லையே, போராடியெல்லாம் கொடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இப்போ வந்து அவங்க என்ன கட்சி, அவர் கட்சியை பத்தி என்ன கவலை இருக்குது? 86 வயசு ஆயிடுது, ஏதாவது போற வரலும் வருமானம் வரணும், தன்மானம் தன்மானம் சொல்லிட்டு தனக்கு என்ன வருமானம் அதுக்கு வழி பார்க்குறாங்க. பிற பங்காரு அடிகளார்லாம் இருந்தார், அவர் கூட என்ன ஒரு இருமுடி எட்டுன்னு வந்துட்டு ஒரு 1000 ரூபாய் தான் கொடுப்பாங்க, காலில் வந்து காசு. இது அப்படி இல்லையே, கோடி கோடியா இல்லை வாங்குறாரு. ஸோ இப்போ சமீபத்தில் இந்த நிறுவனங்கள் நடத்திட்டு இருந்தாங்க. முகுந்தன் வந்து ஏற்கனவே வந்து கட்சியில மட்டும் இல்லை, இதுக்கு வந்து அவரை நிற்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. எங்க கடலூர் தொகுதி எம்பி தொகுதிக்கு அவர் வந்து நம்ம சௌமியா அவங்க அண்ணன் நிற்கிறதுனால சரி இது வேண்டாம்னு சொல்லிட்டு நாசுக்கா அவரை வந்து தள்ளி விட்டாங்க. ஆனாலும் அவர் தான் வந்து கடலூர், இது வந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த 3 தொகுதியும் தேர்தல் செலவினங்கள் எல்லாம் அவர் தான் பார்த்தாரு. அவரு தான் எல்லாருக்கும் கொண்டு கொடுத்து அதை பார்த்தாரு. ஸோ அவருக்கு ஒன்றும் அரசியல்லாம் தெரியாம இல்லை, 2 மாசத்துலாம் வரல இல்லை. நான் சொன்ன பட்டியலை பார்க்கும்போது எல்லாரும் இன்னைக்கு வருவாங்க அந்த கட்சியில, நாளைக்கு வந்து பதவிக்குள்ள போயிடுவாங்க. இப்போ முகுந்தனுக்கு வந்து என்னன்னு கேட்டேன்னா, முகுந்தன் வந்து அவங்க தாத்தாவுக்கு பிடிக்குது, அவங்க சின்ன பாட்டிக்கு பிடிக்குது. ஸோ இவங்க வந்து அவங்க இன்னொருத்தர் எங்க இருக்கா சரஸ்வதி, அவங்களால உடம்புக்கு முடியல, ஒரு 5-6 வருஷமா கைத்தாங்கெல்லாம் தான் கூட்டிட்டு போறாங்க, கூட்டிட்டு வராங்க. அதுவும் ரொம்ப டிராவல்லாம் பண்ண முடியாது, எப்படி அவங்கள அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இவர் வந்து என்னன்னா தன்னுடைய சொத்து எல்லாரும் கரெக்டாக பிரித்து கொடுக்கணும். இப்போ இன்னொரு நெருக்கடி என்ன, சொத்து பிரச்சனை தான்.
சொத்து பிரச்சனை தான் அல்டிமேட்.
இப்போ வந்து இப்போ எதுக்கு போறாங்க, இந்த முகுந்தன் தானே எல்லாம் ஏற்பாடு பண்ணி கூட்டிட்டு போறாரு. இப்போ தனி ஃப்ளைட்டில் போனாங்க, துபாய்க்கு போனாங்க. துபாயில் போய் அங்கே என்ன பண்ணீங்க, பசுமை தாயகம் போட்டோம், அப்புறம் கிளைமேட் சேஞ்ச், இப்படி ஒரு இதெல்லாம் போட்டீங்க. அதெல்லாம் யார் செலவு பண்ணது, எதுக்கு போறீங்க? அங்கே இவங்களுடைய நிறுவனம் இருக்குது. யாருது? இந்த காந்திமதியினுடைய பசங்க, அவங்கெல்லாம் வந்து அங்கே பெரிய நிறுவனங்கள் வச்சிருக்காங்க, அங்கே வெளிநாடுகளில் முதலீடு பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் வச்சு. ஸோ அந்த சொத்து எங்கே போகிறது? அந்த சொத்துெல்லாம் இருக்கணும் இல்லையா? அதனால தான் அவங்க பைண்டிங்காக வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. வெளிப்படையாக பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது. சுத்தமாக பேசி வச்சுட்டு நடிக்கிற இந்த நாடகம், இந்த நாடகம் வந்து வெளியில 2 ஸ்பிளிட்டாக, வெர்டிக்கல் ஸ்பிளிட்டாக வந்திருக்குது. இது எந்த அளவுக்கு போகும்? இப்போ இந்த எம்எல்ஏ தேர்தல் இதுவரை பாமக வந்து 8 முறை எம்எல்ஏ தேர்தலில் போட்டிட்டு இருக்கு கட்சி ஆரம்பிச்சு. அதே மாதிரி 10 முறை இது வந்து எம்பிக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா எம்பி நடுவில் டிசால்வ் ஆகி அதெல்லாம் ஆனதுனால. ஸோ அப்போல்லாம் வந்து இவங்க போட்டியிட்டு இதெல்லாம் பண்ணாங்களே, அதுக்கு இப்போ வந்து ஒன்றுமே இல்லையே, கழுது தெரிஞ்ச கட்டெரும்பான மாதிரி அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இல்லா நிலையை எட்டி விட்டார்கள். இப்போ அன்புமணி தலைவராக வச்சு வந்ததுக்கு அப்புறம் சுத்தமாக இல்லையே, கட்சியை தேட வேண்டியதாகுது, கட்சி காணாமல் போயிட்டு இருக்கேன்.
சொத்துக்காக நடக்கிற பிரச்சனை அப்படின்றத அல்டிமேட்டமா இதை பார்க்கும்போது புரிஞ்சது. பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.